ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ திருநீலக்குடியில் உள்ள அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் காரைக்கால் சாலையில் கும்பகோணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்திருக்கோயில் ஆடுதுறை ரயில்வே நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆடுதுறையிலிருந்து திருநீலக்குடிக்கு வர சாலை வசதியும் உள்ளது. இந்த ஆலயத்தின் தல வரலாறையும் அதன் சிறப்பையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இவ்வாலயம் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். தல வரலாறு: மிருகண்ட முனிவரும் அவரின் மனைவியும் புத்திர பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்களின் பக்தியை மெச்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி, 1000 ஆண்டுகள் வாழும் துர்குணம் நிறைந்த மகன் வேண்டுமா, அல்லது 16 வயது வரை மட்டும் வாழும் தலைச்சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க, மிருகண்டு முனிவரின் தம்பதியினர் 16 வயது மகனே வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு முனிவரின் தம்பதியருக்கு இறைவன் அருளால் பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு 16 வயது அடையும் பொழுது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி விதிக்கப்பட்ட ஆயுள் 16 வயதுதான் என்று மார்க்கண்டேயருக்கு கூறினர். சிவபெருமான் ஒருவரே அவரின் ஆயுளை காக்க முடியும் என்று எண்ணிய மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவாலயமாக தரிசித்து வந்தார். அவ்வாறு திருநீலக்குடி தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டார். இங்கு வந்து நாளும் பொழுதும் சிவபெருமானை எண்ணி தியானிக்கிறார். முடிவில் இறைவன் அவர் முன் தோன்றினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று இறைவன் கேட்கிறார். மார்க்கண்டேயர் தனது விருப்பத்தை சொன்னவுடன் அதுபடியே மார்க்கண்டேயருக்கு இத்தலத்தில் சிரஞ்சீவியாக இருக்க ஈசன் வரம் அளித்தார். பாற்கடலில் அமிர்தம் பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவன் உண்டார். அது அவரின் வயிற்றுக்குள் செல்லாமல் தடுக்க உமை அவரின் கழுத்தை பிடிக்க விஷம் அவர் கழுத்தில் தங்கியது. ஆகையால் இங்குள்ள இறைவன் நீலகண்டேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இத்தலத்தில் இறைவன் நீலகண்டேஸ்வரருக்கு செய்யப்படும் நல்லெண்ணெய் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் பொழுது பாத்திரம் பாத்திரமாக எண்ணெயை சுவாமியின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் செய்தாலையும் அத்தனையையும் சிவலிங்கத்திற்குள்ளே உறிஞ்சப்பட்டு விடுவது அதிசயமாக உள்ளது. நாள் பூராவும் எண்ணெயை அபிஷேகம் செய்தாலையும் அத்தனையும் உறிஞ்சப்பட்டு விடுகிறது.
இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது சிவலிங்கம் திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெய் தடவாதது போல் காட்சியளிப்பதாகும். அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெய் எல்லாம் எங்கே மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படுவதில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் சிவலிங்க மேனி வலுவலுவாக இருப்பதற்கு பதிலாக சொரசொரப்பாக இருக்கிறது. ஈசன் ஆலகால விஷம் உண்டு தொண்டையில் விஷம் இருப்பதால் அந்த விஷத்தன்மை குறைக்க வேண்டியே இங்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பது ஐதீகம். தல அமைப்பு. இத்தலத்தில் ராஜகோபுரம் இல்லை. இரண்டு நுழைவாயில்கள் உள்ளன. முதல் நுழைவாயிலிருந்து இரண்டாம் நுழைவாயிலுக்கு இடைப்பட்ட பகுதியில் பிரகாரத்தில் நந்தி மண்டபமும் கொடிமரமும் மற்றும் பலிபீடமும் உள்ளது. கருவறையில் இறைவன் ஸ்ரீ மனோக்கியநாத சுவாமி சுயம்புலிங்க உருவில் கிழக்கை நோக்கி காட்சி தருகிறார். 5 இலைகளை கொண்ட வில்வ மரம் இத்தலத்தின் தல விருட்சமாக இருப்பதாலும் கோவிலின் உட்பிரகாரத்தில் இருந்து பலாமரம் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மரத்தில் காய்க்கும் பலாபழத்தை அறுத்து அதன் சுளைகளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்த பின்னர் அதை நாம் சாப்பிட வேண்டும். ஆனால் சுவாமிக்கு நிவேதனம் செய்யாமல் பலாபழத்தை வெளியே எடுத்து கொண்டு போனால் நிச்சயமாக அப்பலாபழத்தின் வண்டுகள் உண்டாகி பழம் கெட்டுப்போகும் என்று சொல்லப்படுகிறது. அதையும் மீறி அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்து போனவங்களுக்கு இரவு நிறைய தண்டனை கொடுத்தாங்க என்று சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் வழிபட்டால் ஆயுள் பலம் கூடும் என்பது ஐதீகம். யம பரிகாரம், ராகுதோஷ பரிகாரங்கள் இத்தலத்தின் பக்தர்களுக்கு செய்யப்படுகிறது. ஸ்ரீ மனோக்கியநாத சுவாமியை வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து இறைவனை வழிபடலாம். பிரிந்திருக்கும் தம்பதியர் இங்குள்ள நீலகண்டரை மனமுருக வழிபட்டால் மீண்டும் ஒன்று சேர்ந்து இல்லறம் நடத்துவர். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்கள் வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றிக் கொடுப்பார்.